நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌசௌ கூட்டு தாங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் 2 சௌசௌ எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 50 கிராம் பயத்தம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் எந்த பருப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து கடலைப்பருப்பும் பயத்தம்பருப்பும் தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெறும் பயத்தம்பருப்பு மட்டும் போட்டு கூட செய்யலாங்க. கடலைப்பருப்பு போடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அலசிட்டேன். தண்ணி வடிகட்டிட்டு வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இந்த சௌசௌ பாருங்கள், நான் பொடிசாக கட் பண்ணி அழகாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அளவு வந்து சேர்த்துங்க. நான் 2 எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து குக்கரில் அந்த பருப்பு கொட்டிக்கலாங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய சேர்த்துக்குங்க. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற சௌசௌ இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இதை வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு நீர் சத்து அதிகரிக்குங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 250 ml water சேர்க்குறேங்க. நீங்கள் தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விட்டுடலாங்க. 3லேருந்து 5 விசில் வந்தால் போதுங்க. ஏன்னா நான் பருப்பெல்லாம் ஊற வைக்கலைங்க, அப்படியே கழுவி அப்படியே சேர்த்துருக்குறேங்க. அதனால தாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுது. இதை அப்படியே மசிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மசிச்சு நான் எடுத்துட்டேங்க. எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதனோட அளவு எல்லாம் நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் எப்போ தேவையோ அப்போ பார்த்து இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சுக்குங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து உப்பு முதல்லே சேர்க்கலைங்க, இப்போ தாங்க ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து தாளிச்சிக்கலாங்க. ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் வந்து ஒரு 50 ml oil விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காயட்டங்க. காஞ்ச அப்புறம் 1 டீஸ்பூன் கடுகுங்க, 1/2 டீஸ்பூன் சீரகங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறம் வரமிளகா ஒரு 3லேருந்து 4 சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் நல்லா சேர்த்துக்கலாங்க, 1 டீஸ்பூன் அளவுக்கு, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
இப்போ வந்து ஒரு கொத்து கொத்தமல்லி அப்படியே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. கூட்டு கூட சௌசௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு பவுலில் மாற்றி காட்டுறேங்க. எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.